ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை புட்டு தான் எப்படி செய்வோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ அதுக்கு வந்து என்னென்னலாம் திங்ஸ் தேவை அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போது இந்த வீடியோவில் செஞ்சு காட்ட போகிற மெத்தட் பார்த்திங்கன்னா, மண் பாத்திரத்தில் எப்படி கோதுமை புட்டு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தாங்க செஞ்சு காட்ட போகிறோம். இது வந்து பழைய காலத்துலலாம் வந்து ஸ்டீமர் அது இதெல்லாம் கிடையாது. மண் எதுனாலும் மண் பாத்திரத்தில் தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எப்படி வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லி தான் காட்ட போகிறேங்க. ஸோ அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் தான் காட்டணும். இப்போ வந்து ஒரு ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணியில் வந்து வேணுன்ற அளவுக்கு உப்பு, அதாவது ஒரு ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா அதை கரைச்சிக்கணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோதுமையில் வந்து தெளித்து நம்ம வந்து இப்போ அதை உதிரி உதிரியாக ஆக்கிறதுக்கு வேண்டி, அதுக்காக தெளிச்சிக்கிறதுக்கு வேண்டி அதுக்காக தண்ணியில் வந்து உப்பு போட்டு கரைச்சிக்கிறாங்க. நல்லா அந்த தண்ணியில் உப்பு வந்து நல்லா கரையணும். பார்த்திங்கனாவே தெரியும் நல்லா கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை வந்து கரைஞ்சதுக்கப்புறம் அந்த உப்பு தண்ணியை தனியாக வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பவுலில் வேணுன்ற அளவுக்கு நம்ம கோதுமை மாவு எடுத்து அதை நல்லா தெளிச்சுக்கணும். ஊற்றியெல்லாம் பிணையக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து உதிரி உதிரியாக ஆக்கிக்கணும். அதாவது பிணையக்கூடாது போட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சர்க்குலர் மோஷனில் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து அப்படியே பெரட்டி வரும். அதுக்கப்புறம் நீங்கள் கையில் உதிர்த்து உதிர்த்து விட விட அது வந்து உதிர்ந்துடும். இது ஒரு five to six seven minutes ஆகும்னு வச்சுக்கோங்களேன். நல்லா உங்களுக்கு பொடிஸ் பொடுசாக வர வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கணும். தண்ணி மட்டும் நிறைய ஊற்றிடக்கூடாது. அது மாவு மாதிரி நமக்கு சப்பாத்தி மா மாவு மாதிரி ஆக ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து வேணுன்றப்பெல்லாம் மட்டும் தெளித்து தெளித்து நீங்கள் வந்து இந்த மாதிரி உதிரியே எடுத்துக்கோங்க. பா பாருங்கள், மணல் மாதிரி விழுகும். நமக்கு கோதுமை மாவு வந்து இந்த மாதிரி இருக்காது, அது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி தெளிக்க தெளிக்க இந்த மாதிரி மணல் மாதிரி வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் ஒரு மண் பாத்திரத்தில் ஒரு அரை பாத்திரத்துக்கு வந்து தண்ணி ரொப்பிக்கணும். அதுக்கப்புறம் மேலே ஒரு துணி போட்டு அந்த துணியை கட்டிடுவாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெயிட் வந்து கீழே இறங்காமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா அரை பாத்திரத்துக்கு வந்து தண்ணி இருக்குது, கீழே துணி இறங்க இறங்க வந்து புட்டில் வந்து தண்ணி ஏற ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் அது ரொம்ப வத வதன்னு ஆகிடும். அதனால் வந்து அதை கட்டிடுறாங்க ஒரு துணி போட்டு. அதுக்கப்புறம் நம்ம அந்த உதிர்த்து வச்சுருக்கிற கோதுமை மாவை வந்து நல்லா இதை பரட்டி விட்டுக்கிறாங்க. ஃபுல்லு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு லேயர் தேங்காய், பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ கிரானியூல்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு. துருவி வச்சுருக்கிற தேங்காய் அதை வந்து ஒரு லேயர் போட்டுட்டு அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் இந்த கோதுமை மாவை வந்து நல்லா உதிரி உதிரியாக எல்லா பக்கமும் தெளித்து விட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதே அது மேலேயும் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கிறாங்க. எதுக்கு தேங்காய்ன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற மாய்ஸ்சர் வந்து கீழே இறங்கும். இறங்கும்போது கொஞ்சம் அப்படியே சாஃப்டாகி வரும். உங்களுக்கு வந்து நல்லா வந்து இந்த தேங்காவோட எசன்ஸ் வந்து எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு போகும். அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சிடுறாங்க. இது வந்து மண் பாத்திரம் அப்படின்றனால இதுக்கு டைட்டாலாம் மூடாது. அது மேலே ஏதாவது ஒரு வெயிட் வைக்கணும். ஹெவியாலாம் வைக்கல, லைட்டாக தான் ஒரு மேலே இன்னொரு பாத்திரத்தை வச்சாங்க. இது வந்து அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுங்க. ஏன்னா மண் பாத்திரம் வந்து ஸ்லோ குக்கிங் குக்கிங் தான். ஸோ அது வந்து ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஆஃப் பண்ணிவிட்டு அது ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் அப்படியே அந்த ஹீட்லேயே விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இந்த கட்டியிருந்த அந்த துணி வச்சு எடுத்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இட்லி மாதிரி வந்து விழுகும். அதுக்கப்புறம் நீங்கள் கையில் பிணைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக அவ்வளோ சாஃப்டாக நல்லா உங்களுக்கு வெந்திருக்குங்க. அது அந்த ஹீட்டில் நம்ம ஹீட் ஹீட்டுன்னு சொல்கிறது வந்து அந்த கேஸ் ஆன் பண்ணி வைக்கிறத விட ஆஃப் பண்ணி ஆகிற குக்கில் தான் வந்து நல்லா சாஃப்ட் ஆகும் எந்த ஒரு டிஷ்னாலுமே வந்து. இந்த பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இதுக்கு வந்து தேங்காய் பூ, வெல்லம், வாழைப்பழம் வச்சு நல்லா ஒரு நெய் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க அம்மா. ஸோ அந்த மாதிரி ஒரு பழைய கால டிஷ்ஷு தான் வந்து இப்போ செஞ்சு காட்டியிருக்காங்க. அதை இப்போ வந்து எந்த ஒரு ஸ்டீமரோ இல்லை புட்டு மேக்கரிலோ வச்சு செய்யலை, மண் சட்டியில் வச்சு எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்டியிருக்கோம். ஸோ இந்த டிஷ்ஷு நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. எந்த ஒரு ஆயிலோ எதுவுமே சேர்க்காமல் இருக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.